நம்ம வந்து ஒரு பெரிய நல்ல விஷயம் வந்து நடக்க போகுது. வந்து ஃபர்ஸ்ட் சட்டைநாதரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சிதம்பரம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க. ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to our channel. நான் உங்க Seetha.
நான் உங்க Vivek.
ஸோ இன்னைக்கு நீங்க எல்லாரும் எங்க கூட சேர்ந்து எங்க வர போறீங்க அப்படின்னு பார்த்தா சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு தாங்க போக போறோம். என்ன சீதா திடீர்னு பக்திகரமா கோவிலுக்குலாம் போக ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு தானே கேக்குறீங்க. ஒரு பிக்கஸ்ட் சர்ப்ரைஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. பட் அதை இப்ப நான் சொல்ல முடியாது. அது நடந்ததுக்கு அப்புறம் நான் உங்ககிட்ட சொல்றேன். அதுக்காக தான் வந்து நாங்க ஒரு நல்ல தொடக்கமா வந்து இது இருக்கணும் அப்படின்றதுக்காக கோவிலுக்குலாம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சோம். இப்ப நாம சிதம்பரம் நடராஜர் கோவில் தான் போயிட்டு இருக்கோம். ஸோ கோவில் வந்து மதியம் 12 மணிக்கு மூடிட்டு ஈவினிங் வந்து 5 மணிக்கு தான் மறுபடி திறப்பாங்க. நம்ம இப்ப போற டைமிங் வந்து கண்டிப்பா கோவில் மூடி தான் இருக்கும். சரி, அதனால நம்ம ஃபர்ஸ்ட் சிதம்பரம் ரீச் ஆயிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சிதம்பரம் ஃபர்ஸ்ட் ரீச் ஆயிட்டோம். அங்க பாத்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஏகப்பட்ட பேர் வந்து நம்ம கூட போட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. நிறைய பேர் ரொம்ப ஸ்வீட்டான விஷயங்கள்லாம் பேசினாங்க. எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா ஆயிடுச்சு. அவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் போட்டோஸ்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்க பிச்சாவரம் போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணோம். ஸோ பிச்சாவரம்ல என்ன சீட்டா இருக்குன்னு கேட்டீங்கன்னா அங்க வந்து போட்டிங் வந்து இருக்கு, அதுதான் ஃபேமஸ். அதுவும் இல்லாம மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் வந்து அங்கதான் இருக்கு. பஸ் ஸ்டாப்ல இருந்து பிச்சாவரம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 15 கிலோமீட்டர்ஸ் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ பஸ்ல வந்து டிராவல் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே பிச்சாவரம் வந்து ரீச் ஆயிட்டோம். இங்க வந்து நம்ம இப்போ போட்டிங் தான் போக போறோம். ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ வந்து ஒரு வழியாக ரொம்ப நேரம் பல யுகங்கள் ட்ராவல் பண்ணி நம்ம வந்து பிச்சாவரம் போட் ஹவுஸ் வந்து வந்துட்டோம்.
ஆமா.
நாங்கள் எங்கே மூடிடுவாங்களோன்னு பார்த்து பார்த்து வந்தோம், இன்னும் மூடலை. ஸோ வந்து நாங்கள் டிக்கெட்ஸ்லாம் எடுத்துட்டோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இல்ல இப்பயே சொல்றேங்க.
சார்ஜஸ் பற்றிலாம் நான் உள்ளே போயிட்டு சொல்கிறேன், போட்குள்ளே போயிட்டு. ஏ
6 6 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரூ.
650.
650.
ஸோ போட்டிங் போகிற இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சேஃப்டி ஜாக்கெட்லாம் கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால உங்களுக்கு ஸ்விம்மிங் தெரியல அப்படின்னா கொஞ்சம் பயம் கிடையாது. பட் கொஞ்சம் நீங்கள் சேஃபாக இருக்கணும். ஏன்னா போட்டில் வந்து சென்டராக அந்த மாதிரி உட்காந்துக்கோங்க. ஸ்விம்மிங் தெரியலன்னா கார்னர்லாம் உட்காராதீங்க. எங்க எல்லாருக்குமே சூப்பராக ஸ்விம்மிங் தெரியுன்றதுனால நான் வந்து தைரியமாக பாகுபலி மாதிரி வந்து அப்படியே வேர் பண்ணிட்டு இப்போ வந்து போட்டிங் வந்து போக போகிறேன். போட்டிங் வந்து நான் நிறைய வாட்டி போயிருக்கேன். பட் எனக்கு வந்து எப்பவுமே அந்த எக்ஸைட்மெண்ட் வந்து குறையவே குறையாது. ஏன்னா அவ்வளோ ப்ளசண்ட்டாக சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கும் அப்படிதான் இருக்கு. பாருங்க, ஜோரா ஃபர்ஸ்ட் நடக்க போயிட்டு இருக்கேன்.
போங்க.
நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்க? Thank you, thank you so much.
ஏறு ஏறு.
Ticket கொடுங்கப்பா.
இந்தா இந்தா. ஆ போ.
இந்த சைடு உட்கார போறீங்களா? கை வலிச்சதுன்னா கொஞ்ச நேரம் நின்று போலாம்.
6 கிலோமீட்டர் வந்துருக்கு.
ஆமாவா? ஓகே.
ம்.
என்ன பண்ற?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 6 பேர் வந்திருக்கோம். 6 பேருக்கு வந்து 650 ரூபா.
இங்க பர் ஹெட் சார்ஜ்லாம் கிடையாது. வந்தா நம்ம வந்து 4 மெம்பர்ஸ் இல்லைன்னா 6 மெம்பர்ஸ் அந்த மாதிரி தான் வர முடியும்.
ஆமாம் ஆமாம், நீ 3 பேர் வந்தீங்கன்னாங்களா? சாரி.
வந்தா கூட அந்த சார்ஜ் தான் பே பண்ணணும்.
ஆமாம்
இப்போ நீங்க ஒரு போட் எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க 3 பேர் வரீங்க அப்படின்னா கூட அந்த அதே 600னா 600 தான் பே பண்ணிடணும்.
ஆமாம்
இல்லை நீங்க நிறைய பேர் வராங்க, நீங்க அதனால என்ன பண்ணலாம்னா வெயிட் பண்ணி கூட யார் கூடவாவது வந்து சேர்ந்து கொலாபரேட் பண்ணி உட்காந்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம்
ஆமா. அப்புறம் வந்து இவங்க வந்து எங்களோட new friends.
ஆ
Bro say hi.
ஆமாம்.
Hi. Actually அவங்க வந்து மும்பைல இருந்து வந்திருக்காங்க. It's like சுத்தி பார்க்க தான் வந்திருக்காங்க. நாங்களும் அவங்க கூட சேர்த்துட்டு நாங்க எல்லாரும் சேர்ந்து அப்படியே இந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் தான் சுத்தி பார்க்குறோம். அப்புறம் இந்த பக்கம் பாருங்க, தலைவர் காட்டுவேல நீ.
தலைவரா?
ஆமா, இது வந்து எங்களோட அண்ணா.
ஆ.
யா,
யா.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். கஷ்டம். ஃபர்ஸ்ட் வந்தோம்னா நாங்க சிதம்பரம் வந்து நடராஜர் கோவிலுக்காக தான் மெயினா வந்தோம். அதுக்கப்புறம் இங்க வந்து சட்டைநாதர் கோவில் ஒரு கோவில் இருக்கு, அதுக்காக தான் வந்தோம். கோவில் வந்து 5 மணி தான் திறப்பாங்களா ஃப்ரெண்ட்ஸ். அது நீங்க காலையில சீக்கிரமா எந்திரிச்சு வந்துருக்கணும்.
ஆமாம், வீட்லயே வந்து பார்த்தீங்கன்னா 8 மணி ஆயிடுச்சு.
நீங்க எத்தனை மணிக்கு ஏஞ்சிங்க?
அங்கேருந்து சிதம்பரம் வர்றதுக்கு.
ஏன் ஆச்சுன்னா?
சரி ஓகே, அந்த சொந்த கதைலாம் வேண்டாம் நமக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோலாம் பார்த்த இடத்துக்கு வந்துட்டோம் கிட்டத்தட்ட. இங்க பாருங்க,
சூப்பரா இருக்குங்க. ஆஹா,
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கு. சரி வாங்க நீங்களும் பாருங்க.
ஆமாவா?
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து நிறைய படம் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்களாம்.
ஆமா
தசாவதாரம், துப்பறிவாளன், அந்த மாதிரி நிறைய. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க.
bro, you know movie of Kamal Haasan which named as Dasavatharam. Friends, யாரெல்லாம் வந்து பிச்சாவரம் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் வந்திருக்கீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
மேங்க்ரூவா?
மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் அண்ணா, மேங்க்ரூவ்னா தமிழ்ல என்னன்னா
ஃபாரஸ்ட் தமிழ்னா
சுரப்புண்ணை. சுரப்புண்ணை
சுரப்புன்னை.
சிறப்புண்ணை.
இதெல்லாம் ஒரு மரமா செடிய மாதிரியாண்ணா? அது மரம்,
மரம் தான்.
மரம்.
சுரப்புன்னை மரங்கள். அதான் நம்ம 6th 7th புக்லலாம் வந்து நம்ம படிச்சிருப்போம். ஸ்டேட் தமிழ்நாடு பத்தி படிக்கும்போது மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் பத்தி.
ஓ,
அவங்க வந்து வீட்டுக்கு போறாங்க அவங்க.
நம்மள மாதிரியே பார்த்துட்டு ரிட்டர்ன் போகிறாங்க. ஆமாம், இதில் ஒரு என்ன கஷ்டம்னா நம்ம வீடியோ எடுக்கிறதால வந்து நம்ம நேச்சரை என்ஜாய் பண்ணவே முடியல. திடீர்னு ஒரு அனகொண்டா வந்தால் என்ன பண்ணுவாங்க?
அண்ணா கூடயா?
Anaconda anaconda anaconda.
அதை கொண்டான்னு சொல்லி வாங்கி வச்சுப்பாங்க.
அனகோண்டாலாம் இருக்காது.
அந்த இதுல போவான், ஒளிய போவானே, போயிட்டு ஒளிஞ்சுன்னு இருப்பான் போட்ல.
ஆமா, லாங் ஷாட் ஒன்று, ட்ரோன் ஷாட் ஒன்று காட்டுவாங்கல்ல மேல ஹெலிகாப்டர்ல இதெல்லாம் எடுப்பாங்களே
அவனுக்கு சொல்லும்
மேலே மேலே இருந்து
லாங்கா,
ஓ
கேமராலாம் மேலே இருந்தா
மேல இருந்தா
அப்படியே அந்த ஆறு ஃபுல்லா தெரியும் வழியெல்லாம்.
அது தெரியும் அவனுக்கு.
சரி சரி,
போய் உள்ள வந்தான்.
ஃப்ரெண்ட்ஸ், தசாவதார படத்துல வர சீன் தெரியல இவனுக்கு.
பார்த்தா ஞாபகம் வரும்.
கேமராமேன் சரியில்லைப்பா.
கேமரா சரியில்லைப்பா.
ஃபஸ்ட்டு சாங்கு இது கல்லை மட்டும் ரெண்டு
அதான் ரிட்டன் தேர். இவ்வளோ பேர் இருக்காங்க, ரெஸ்ட் எடுக்காங்களா?
ஆமாம், காலேஜ்.
வந்து காலேஜ்.
இப்போ தான் ஆகும்.
ஓ,
ஃப்ரெண்ட்ஸ் இங்க நிறைய பேர் இருக்காங்கங்க.
अरे गरम निकालो पेनो नहीं आता।
மீனா
கீழே வந்துட போகிறாங்க, போய் உட்காந்துக்கிற.
ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரீல்ஸ் பண்ணலாம்னு பார்த்தா சுத்தமாக அங்கே நெட்வொர்க் இல்லை. அதனால வேக்குக்கு ஜாலியாக போயிடுச்சு. இல்லைன்னா பல டேக் எடுத்திருப்பேன்ல, அதனால ஆயிட்டா நானு.
ஆமாம் ஆமாம்.
அப்படி.
பார்த்து உடச்சிட்டு போகிற. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, வெளியே தூக்கி போட்டு ஓட்டுறா வண்டியை. வண்டியா
இரு இரு இரு, வெயிட் வெயிட்.
சூப்பராக இருக்கு,
எப்படி ராஜா பகத் மாதிரி இருக்கேனா?
मस्त वीडियो आएगा।
பகவத் மாதிரியே இருக்க.
मोहम्मद इले तू वीडियो ले मेरा, ये ले 0.64।
இவ்வளோ பெரிய விஷயத்துல நான் ஒரு விஷயம் மறந்துட்டேன்.
என்னது
पीछे घूमो पीछे घूमो, अरे पीछे घूमो ना।
நீங்க எனக்கு சாப்பாடே வாங்கி கொடுக்கல மதியம்.
சாப்பாடு?
இப்பதான் ஞாபகம் வந்துச்சு எனக்கு.
நாளைக்கு கூட சாப்பிடலாம் சாப்பாடு.
अरे तो मैं तो थोड़ा बहुत एडजस्ट करो ना फोटो लाने।
இன்னைக்கு
बहुत नजदीक आ रही है मेरा।
கோயில் 5 மணிக்கு தான் திறப்பாங்க, லேட் ஆயிடுச்சுல.
चल स्टार्ट कर, स्टार्ट कर।
ஹலோ.
என்ன இங்க எதனா வழியில ஸ்நாக்ஸ் கடை இருந்தா நல்லா இருக்கும். எப்படி
சூப்பரு. என்ன சொல்கிறேங்க வா.
இப்போ டைம் வந்து 6 மணி ஆகுது. நாங்க சிதம்பரத்துல இருந்து சீர்காழி டிராவல் பண்ணி வந்துட்டோம். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து சட்டைநாதர் கோவில்னு ஒரு கோவில் இருக்கு. ஸோ அது வந்து கொஞ்ச நாளா ரொம்ப இன்ஸ்டாகிராம்ல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குல்ல. சரி பக்கத்துல வந்துட்டு போய் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். மற்றதெல்லாம் அப்புறம் பேசுறேன், சத்தமா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சீர்காழியில இருக்க சட்டைநாதர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். பிச்சாவரம்ல கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஹவர்ஸ் தான் ஸ்பெண்ட் பண்ணிருப்போம். அங்கேருந்து டிராவல் பண்ணி சிதம்பரம் வந்துட்டு அங்கேருந்து சீர்காழி வந்துட்டோம். சிதம்பரம் டு சீர்காழி வந்து ஒரு 3/4 மணி நேரம் அந்த மாதிரி தாங்க ஆகுது. சீக்கிரமாவே வந்துட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ் சாமி கும்பிட்டாச்சு. இதுக்கப்புறம் அடுத்து நம்ம வந்து சிதம்பரம் நடராஜர் கோவில் தான் போகிறோம். ஆனால் இங்கேருந்து ஒரு 1 மணி நேரம் ட்ராவல் பண்ணோம். அந்த கதையெல்லாம் நான் அப்புறம் சொல்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து வேண்டிக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் சட்டைநாதரை வந்து பார்த்தாச்சு. நாங்கள் வந்து சிதம்பரம்லேருந்து அப்படியே சீர்காழிக்கு பஸ் ஏறி வந்துட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா சிதம்பரம் நடராஜர் கோவில் வந்து 5 மணிக்கு தான் திறப்பாங்க. சீர்காழி கோவில் வந்து 4 மணிக்கு திறந்துருவாங்க. சரி, அதனால நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் சட்டைநாதரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சிதம்பரம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டோம்.
அது இல்லாமல் நடராஜர் கோயில் வந்து 10 மணிக்கு தான் க்ளோஸ் பண்ணுவாங்களாம்.
அதனால நமக்கு நிறைய டைம் இருக்கு. ஆனால் இந்த கோவில் வந்து 9 மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
ஆமாம்.
நாங்கள் எப்படியாவது 2 கோவிலும் பார்க்கணும்னு நினச்சி ஒரு 10 மணிக்கு கிளம்பி வந்தோம்.
ம்.
வாங்க.
அதனால தான் லேட் ஆயிடுச்சு. பரவாயில்லைங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சட்டநாதர் பார்த்து முடிச்சாச்சு. நம்ம அடுத்து வந்து இதே மாதிரி நடராஜரையும் போய் சந்தோஷமா பார்த்துட்டு அப்புறமா வீட்டுக்கு போகலாம். வாங்க போகலாம்.
ஆ.
உங்களுக்குலாம் என்ன நான் என்ன வேண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நான் எல்லாமே வேண்டிக்கிறேன், இருந்தாலும் சொல்லுங்க.
சரி.
அப்புறம் இன்னொரு முக்கியமான நல்ல விஷயம் என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு பெரிய நல்ல விஷயம் வந்து நடக்க போகுது, ஒரு குட் திங் நடக்க போகுது. ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம மெயினாக வந்து சரி தோணிட்டே இருந்துச்சு.
ஆமாம்.
சரி இங்கே வந்து நம்ம வந்து நடராஜர் சாமிலாம் பார்த்துட்டு அப்புறம் வந்து அந்த குட் திங்கை வந்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து நாங்கள் கோவிலுக்கு வந்திருக்கோம். அது என்னன்றது அப்புறமா சொல்கிறேன். சரி வாங்க போகலாம், டைம் ஆயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் வந்து நைட் 7 மணி ஆயிடுச்சு. நாங்க வந்து சீர்காழியில பஸ் ஏறி சிதம்பரத்துக்கு வந்து போகிறதுக்காக உட்காந்துட்டோம். போயிட்டு நம்ம சிதம்பரம் கோவில் வந்து போக போறோம். இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, காலையிலேயே வந்து நானும் வேக்ல கலாச்சிட்டே வந்தோம். இன்னைக்கு ஃபுல்லா வந்து நம்ம சாப்பிடாம இருந்தா வந்து சாமியை பார்க்க போறோம், ஒரு பொழுது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம சாமி வந்து ஈவினிங் 5 மணிக்கு தானே பார்ப்போம், அது வரைக்கும் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு வந்தோம். ஆனா இன்னைக்கு உண்மையாவே அந்த விஷயம் தான் நடந்துச்சு. எங்களால வந்து சாப்பிடவே முடியல, டைமே கிடையாது. அதனால மதியம் லஞ்சு சாப்பிடவே இல்லை. நாங்க கோவிலுக்கு வரும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா கரெக்டா 8 மணி நைட்டு, 10 மணி வரைக்கும் திறந்திருக்கோன்றதுனால எந்த ஒரு அவசரமே இல்லை. நிதானமா வந்து சாமி பார்த்தோம். அப்புறம் கோவில் உள்ள வந்து நமக்கு போன்லாம் அலௌடு கிடையாது, இங்க வெளியில மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ அதனால இங்க மட்டும் தான் எங்களால வந்து காமிக்க முடிஞ்சிச்சு. நீங்க நடராஜர் கோவில் போயிருக்கீங்களான்னு சொல்லுங்க. எனக்கு ரொம்ப நாள் ஆசை, இன்னைக்கு ஒரு வழியா வந்து நான் அந்த ஆசை வந்து எனக்கு நிறைவேறிடுச்சுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் கோவில் உள்ள வந்து மொபைல்லாம் அலௌட் இல்லை. ஸோ அதனால உள்ளெல்லாம் நம்ம காட்ட முடியல. வெளியில மட்டும்தான் வந்து அவ்வளோ அமைதியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சூப்பரா இருக்கு. சூப்பர் பொங்கல்
ஆ
செம்ம டேஸ்டா இருக்கு.
சூப்பர்.
பொங்கல் புளியோதரை. புளியோதரை இல்ல, அது ரொம்ப தான் சந்தோஷமா இருக்கு.
புளியோதரை வேணுமா? ஓ, மறுபடியும் இன்னொரு முறை வாங்கிக்க, இன்னொரு முறை வாங்கிக்க.
தரமாட்டாங்க, காலி ஆயிடுச்சு.
ஆ.
சாமி பார்த்து வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டைம் வந்து 10 மணி ஆயிடுச்சு. கடத்தெருலாம் வந்து ஒன்று ஒன்றா க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஊருக்கு வந்து பஸ் ஏறலாம். சிதம்பரம் பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துல தான் இருக்கு. நடக்கிற டிஸ்டன்ஸ் தான். 1 கிலோமீட்டர் தான் வருது பஸ் ஸ்டாப்ல இருந்து சிதம்பரம் கோவில். நீங்க யாராவது வந்தீங்கன்னா உங்க ப்ரிஃபரன்ஸ் தான், ஆட்டோலயும் வரலாம், இல்லை நடந்தே வந்துடலாம். 800 மீட்டர்ஸ் நியர்லி அவ்வளோதான் இருக்கு.
டைம் வந்து இப்போ 10:30 ஆயிடுச்சு. எந்த கடை தான் இருக்குமா எனக்கு தெரியல. ஆனா வந்து ஒரு டீயாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னா அதுவும் வாங்கி தர மாட்டாங்க, ஒன்றும் வாங்கி தர மாட்டாங்க. இங்க பல கோடி டீ கடை இருக்கு. டீ குடிச்சிட்டு அப்புறமா சாப்பிடலாம்டா. நீங்க தேடுற கடைலாம் எங்க தான் இருக்குமோ, எல்லா கடையும் ஒன்று ஒன்றா மூடிட்டே இருக்காங்க.
ஸோ பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே ஒரு ஹோட்டல் வந்து கண்டுபிடிச்சி அங்கேயே வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பரோட்டா தான் சாப்பிட்டோம். எங்களுக்கு பரோட்டா சாப்பிட இன்ட்ரெஸ்டே இல்லை. ஏன்னா ட்ராவல்லாம் பண்றோம், தோசை அந்த மாதிரி லைட்டாக சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தா டைம் அதிகமாகறதுனால எல்லாமே காலி ஆயிடுச்சு. சரி இதையே சாப்பிட்டு கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு பஸ் ஏறிட்டோம். கண்டிப்பா நடராஜர் சட்டைநாதரோட அருள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். நானும் உங்க எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டேன். கண்டிப்பா நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம். ஸோ இதே மாதிரி இன்னொரு அழகான vlogல சந்திக்கலாம். பாய்.